வணக்கம். இப்போலாம் பத்திரிகையாளர்கள் யாரு, திமுகவினர் யாருன்னே வந்து கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து சில பத்திரிகையாளர்கள், எல்லாரையும் சொல்ல முடியாது, சில பத்திரிகையாளர்கள் திமுகவோடு அறிவாலயத்தோடு கலந்து கரைஞ்சு நிற்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில்வேல், தமிழ் கேள்வி செந்தில்வேல் அவர்கள் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்காரு. அண்ணன் ரீசெண்டாக ஒரு ஸ்டண்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டண்ட் தான் இப்பொழுது சமூக வலைதளங்களில் பயங்கரமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாரு. அப்பொழுது பிஜேபி காரங்க வந்து அவரை பேச அலோவ் பண்ண மாட்டாங்க, கத்துறாங்க. அவர் பேசும்பொழுது கோவப்பட்டு அந்த நிகழ்ச்சியிலேருந்து வெளியேறாரு. வெளியே வந்து திமுகவினர் திரட்டி வச்சுக்கிட்டு வெளியே வந்த அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு வெளியே வந்த பாஜகவினரோடு பிரச்சனை பண்றாரு. அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. Okay, right. இப்போ இந்த விஷயம் தொடர்பாக அண்ணன் தமிழ் கேள்வியில ஒரு விளக்க வீடியோ போட்டிருக்காரு. சம்பவ இடத்துலையும் ஒரு வீடியோ பதிவு பண்ணார் திரு செந்தில்வேல் அவர்கள். அதன் பிறகு தமிழ் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சேனல்லையும் ஒரு விளக்க வீடியோவை இப்பொழுது ரீசெண்டாக பதிவு பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு, ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி. அதையும் நான் பார்த்துருந்தேன், 2 வீடியோ நான் பார்த்துருந்தேன். அதே போல் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற இன்னொரு விருந்தினர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களும் அங்கே நடந்த நிகழ்ச்சி தொடர்பாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எல்லா வீடியோவும் பார்த்துட்டு அண்ணனுக்கு சில கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோலாம் பார்த்ததன் மூலியமாக சில கேள்விகள் எழுது, ஸோ அதை மட்டும் இங்கே நான் கேட்டுடலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். முதல்ல தமிழ் கேள்வியில் ரிலீஸ் பண்ண அண்ணன் அவருடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணுறாரு. என்னன்னா, அதிமுக காரர் பேசும்பொழுது அதிமுக கத்துறாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரர் பேசும்போது நாம் தமிழ் கட்சிக்காரன் கத்துறாங்க, பிஜேபிக்காரர் பேசும்போது பிஜேபிக்காரன் கத்துறாங்க. நான் பேசும்பொழுது அரங்கமே அமைதியா இருக்கு. ஏன்னா திமுக காரங்க ஒருத்தவங்க கூட இல்லைங்க, உள்ள அலோ பண்ணல, அங்கே வந்து ஃபுல்லாகிடுச்சு. அதனால திமுக காரங்க ஒருத்தவங்க கூட இல்லை, நான் பேசும்பொழுது திமுக காரங்க கத்தவே இல்லை அப்படின்றது அண்ணனுடைய ஆதங்கமா இருக்கு. அண்ணன் திரும்ப நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க பத்திரிகையாளர் அப்படின்ற டேகில் போய் உட்காந்துட்டு பேசுறீங்க. அப்படி நீங்க பேசும்பொழுது திமுகவினர் உங்களுக்கு ஆதரவாக கத்தணும் அப்படின்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? இது என்னென்ன லாஜிக் இது? நீங்க திமுக ஆதரவாளர், திமுக அப்படின்னு போயிட்டு அந்த டேகை போட்டு பேசுனீங்க அப்படின்னா திமுகவினர் அங்க இருந்தாங்கன்னா கத்துவாங்க உங்களுக்கு ஆதரவா. அதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீங்க போயிருக்கிறது பத்திரிகையாளர் அப்படின்ற டேகை யூஸ் பண்ணி பேச போயிருக்கீங்க. பத்திரிகையாளர்லாம் என்ன, எங்க தப்பு நடந்தாலும் எங்க மக்கள் பாதிக்கப்பட்டாலும் குரலற்றவர்களின் குரலாக, எப்படின்னா குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கணும். அதுதான் வந்து பத்திரிகையாளர்கள். ஆனா நீங்க அதிகாரத்தின் குரலாக, திமுகவின் குரலாக, அறிவாலயத்தின் குரலாக ஒலிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து எதுக்கு பத்திரிகையாளர் அப்படின்ற டேகில் போய் உட்கார்றீங்க? உங்களுக்கு என்ன ஆசை? நான் பேசும்பொழுது திமுக காரங்க கத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. தங்க தமிழ்ச்செல்வன் சக பங்கேற்பாளர், உங்களுக்கு நீங்களாச்சும் பத்திரிகையாளர், அவரு திமுக காரர், அவரு கூட அதை எதிர்பார்த்திருக்க மாட்டார். நமக்கு ஆதரவா யாருமே கத்தலையே அப்படின்னு அவரு கூட வீடியோ போடல. ஆனா நீங்க வீடியோ போடுறீங்க. நீங்க பத்திரிகையாளர் அப்படின்னு டேக்ல போய் உட்காந்துட்டு பேசுறீங்க. ஆனா நீங்க வீடியோ போடுறீங்க, ஒரு திமுக கூட எனக்கு ஆதரவா கத்தல, ஏன்னா அரங்களை யாருமே இல்லைங்க அப்படின்னு அவ்வளோ ஆதங்கப்பட்டு வீடியோ போடுறீங்க. அண்ணா திரும்ப சொல்றோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஃபுல்லாக நீங்கள் நினச்சிட்டீங்க. அப்புறம் எதுக்கு அந்த பத்திரிகையாளர் டேக் மட்டும் அதை எடுத்துட்டு திமுகன்னு போட்டு போய் பேசுனா நீ மாட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு பூரா வந்து தெரிஞ்சு போச்சு செந்தில்வேல் அவர்கள் என்ன யாரு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஏன் இந்த போலி வேஷம், எதுக்கு இந்த நாடகம், இதெல்லாம் வேண்டாமே. நீ டக்குன்னு ஃபோன் அடிச்ச உடனே 100 பேர் திரண்டு வராங்க, சேகர் பாபு அவர்கள் அனுப்பி வைக்கிறாரு. அதனால வந்து நீங்கள் அதெல்லாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. டக்குன்னு அந்த பத்திரிகையாளர் டேக்கை மட்டும் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா வந்து அந்த ப்ரொஃபஷனல் நேர்மையாக பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப களங்கம் ஏற்படுத்துனா இதனால. அதனால் அதை பண்ணாதீங்க. திமுக அப்படின்ற டேகில் போயிட்டு டேகை போட்டு போயிட்டு பேசுங்க. கண்டிப்பாக திமுகவினர் கத்துவாங்க, உங்களுக்கு அடுத்த அரங்கில் இந்த இழுக்கெல்லாம் வராது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் அவர்கள் சம்பவ இடத்திலே ஒரு விளக்க வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாரு. விளக்க வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவினர் வெளியே வரும்பொழுது அவங்களுக்கு ஆதரவாக நான் முழக்கம் இட்டுட்டு தான் இங்கேருந்து போவேன். அவங்க வந்து இந்த தவறை செய்யாமல் அவங்க பாடத்தை கற்றுக்கணும் அப்படின்னு கற்றுக் கொடுப்பேன் அப்படின்லாம் வந்து அண்ணன் அந்த சம்பவ இடத்துல ரிலீஸ் பண்ண வீடியோவில் சொல்றாரு. தமிழ் கேள்வியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதெல்லாம் நாங்கள் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. கிளம்பிட்ட பிறகு நிகழ்ச்சி முடியுது, வெளியே வந்து பிரச்சனையாகுது. நாங்கள் வந்து இன்டென்ஷனாக வந்து அங்கே இருந்து பிரச்சனை பண்ணணும், முழக்கம் எழுப்பணும்னு நாங்கள் இல்லவே இல்லைன்னு இதில் சொல்றாரு தமிழ் கேள்வியில். சம்பவ இடத்துல ரிலீஸ் பண்ண வீடியோ என்ன சொல்றாருன்னா, நான் இருந்து முழக்கம் எழுப்பணும், அதுக்கப்புறம் தான் இங்கே களைவோம் அப்படின்னு அதில் சொல்றாரு. இது எதுனா உண்மை? அதில் என்ன சொல்றீங்க? இருந்து முழக்கம் எழுப்பிட்டு அவங்களுக்கு பாடத்தை கற்பிச்சுட்டு தான் போவோம் அப்படின்னு. அதில் இதில் பிரச்சனையானதுன்னு தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் திட்டுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் இதில் என்ன சொல்றீங்க? பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோவை சம்பவ இடத்துல ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம், அதுக்குள்ளே நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே வந்து பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு வந்து அண்ணா சொல்றாரு. அண்ணன், நீங்கள் வெளியேறின பிறகு இந்த வீடியோ நீங்கள் சம்பவ இடத்துல பதிவு பண்ணீங்களா? அதன் பிறகு வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த 6-7 நிமிஷம் வீடியோ பதிவு பண்ணிட்டு நீங்கள் அந்த இடத்துல இருந்து கிளம்புறதுக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சானே. அதாவது அண்ணா வந்து கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் அங்கேருந்து வீடியோலாம் பதிவு பண்ணிட்டு கிளம்பியிருக்காரு போல. அதான் வந்து 1.5 மணி நேரம் லேட் ஆயிருக்கு. எதுக்குண்ணே முழுசாக நினைஞ்ச பிறகு எதுக்குண்ணா முக்காடு? பிரச்சனை நடக்குது, வெளியே வரீங்க, வெளியே வந்து ஆட்களை திரட்டி வெளியே வைக்கிறீங்க. இதை வந்து நான் சொல்லலை, இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், அதாவது சம்பவ இடத்துல இருந்தவர், அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றவர், அவர் ஒரு விளக்க வீடியோ போட்டிருக்காரு. அதில் சொல்றாரு, நான் தான் அந்த நிகழ்ச்சி கடைசியா வந்தேன், சக பங்கேற்பாளர்கள்லாம் வந்துட்டாங்க, நான் தான் கடைசியாக வந்தேன், அதனால நிகழ்ச்சி கொஞ்சம் தாமதமாக தான் தொடங்குச்சு. வெளியே வரும்பொழுது திமுகவினர் யாருமே கிடையாது, திமுகவினர் மட்டும் கிடையாது, யாருமே கிடையாது, காலியாக தான் இருந்துச்சு, நான் மட்டும் போயிட்டு பேசியிருந்தேன் அப்படின்றார். ஆனால் செந்தில்வேலன் என்ன சொல்றாருன்னா, 100 பேர் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க, அரங்குல இடம் இல்லாம 100 பேர் ஆல்ரெடி வெளியே நின்றுட்டு இருந்தாங்க, நானா இவங்களை கூப்பிடல, அவங்க நின்றுட்டு இருந்தவங்க நான் வெளியே வந்ததை பார்த்து எனக்கு ஆதரவா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு எனக்கு ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னுடைய இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் கால் பண்ணி தான் அவங்கள கூப்பிடல அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. ஆனா சக பங்கேற்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் சொல்றாரு, ஆளே இல்லைங்க வெளியில. நான் தான் கடைசியாக போனேன். கடைசியாக நான் வெளியே போகும்பொழுது ஆளே கிடையாது. இவர் கால் பண்ணி 100 பேரை வர வச்சு அங்கே திட்டமிட்டு பிரச்சனையை பண்ணியிருக்காரு செந்தில்வேல் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிவு பண்றார். எதுக்குண்ணா இந்த வேலை? பத்திரிகையாளர்னா பத்திரிகையாளர் வேலையை மட்டும் பாருங்க. ஏன்னா ரவுடித்தனமா, ஐயோ ரவுடி கூட அதை பண்ண மாட்டான் போல. குறைந்தபட்ச ஒரு ஒரு அறம் இருக்கணும்ல சமூகத்தில், ஒரு பதட்டம் ஏற்பட்டுறக்கூடாது. நீங்க ஆதரவா முழக்கம் எழுப்புறீங்க. அந்த சம்பவத்துல பதிவு பண்ண வீடியோல நீங்க சொல்றீங்க, நான் ஆதரவா முழக்கம் எழுப்பிட்டு தான் இங்கிருந்து போவேன், அவங்களுக்கு பாடம் கற்பிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க ஆதரவா முழக்கம் எழுப்புனீங்க அப்படின்னா அவன் ஆதரவா முழக்கம் எழுப்புவான், இவன் ஆதரவா முழக்கம் எழுப்புவான், என்ன ஆகும்? ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம கிடையாது. இதெல்லாம் நீங்க திட்டமிட்டு பிரச்சனையை பண்ணணும் அப்படின்னு பண்ணிருக்கீங்க. சாதாரண பத்திரிகையாளர் அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்க்க வேண்டிய பிரச்சனைகள் ஆயிருக்கு. ஆனா உங்களுக்கு ஏதோ கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுனால அண்ணன் இந்த ஸ்டண்ட்டை வந்து பண்ணியிருக்காரு. அதனால அண்ணன் வந்து திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணன் இந்த பத்திரிகையாளர் அப்படின்ற போர்விலிருந்து வெளியே வந்துட்டீங்க, எல்லாரும் தெரிஞ்சு போச்சு, முழுசா நினைச்சிட்டீங்க. ஆனால் தயவுசெய்து டேகை தூக்கி போடணும், தூக்கி போட்டு திமுகன்னு மாட்டிக்கிட்டு சுத்துனேன், ஏன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த சம்பவ இடத்துல ரிலீஸ் பண்ண வீடியோவில் அண்ணன் சொல்றாங்க, முழக்கமிடுறாங்க, கலைஞர் புகழ் ஓங்குக, பெரியார் புகழ் ஓங்குக, அண்ணா புகழ் ஓங்குக, திராவிடம் ஓங்குக, ஸ்டாலின் புகழ் ஓங்குக அப்படின்லாம் வந்து அண்ணன் அந்த சம்பவ இடத்துல ரிலீஸ் பண்ண வீடியோவில் முழக்கமிடுறார். பத்திரிகையாளர் இடக்கூடிய முழக்கங்கள் அதெல்லாம். இதுதான் வந்து குரலற்றவர்களின் குரல். ஆனால் இது அதிகாரத்தின் குரல்னு. திமுக ஆட்சியில அதிகாரத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. நீங்க ஸ்டாலின் வாழ்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா நான் குரலற்றவின் குரலா ஒலிப்பேன், நான் பத்திரிகையாளர், வேல் வீச்சு, என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றோம். அந்த பத்திரிகையாளர் டேகை தூக்கி போட்டுருங்க. எல்லாம் தெரிஞ்சு முழுசா நினைச்சிட்டீங்க. ஆனா பத்திரிகையாளர் அப்படின்ற டேகை மட்டும் தூக்கி போட்டு நீங்க மாட்டோம் திமுகன்னு கழுத்துல மாட்டி சுத்துன யாருன்னா கேட்க போறா இதை அப்படின்னு அண்ணனுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணுது. அதன் பிறகு அண்ணா சொல்றாரு, பெரிய சலசலப்பாயிடுச்சு உள்ள, பேசவே நான் அனுமதிக்கல அப்படின்ற மாதிரி அண்ணன் பில்டப் பண்றாரு. சக பங்கேற்பாளர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஒரு பதிவு பண்ணியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்ற விவாத நிகழ்ச்சிகளில் நான் பல்வேறு இது போல விவாத நிகழ்ச்சிகளை பங்கேற்றிருக்கேன், மக்களும் பங்கேற்கக்கூடிய விவாத நிகழ்ச்சிகளை பங்கேற்றிருக்கேன். அங்கெல்லாம் ஏற்பட்ட சலசலப்பை விட இந்த விவாத நிகழ்ச்சியில சலசலப்பு கம்மி தான். கத்துனாங்க, எல்லாம் ஓகே தான். அது எல்லாரும் பேசும்பொழுது மாற்று கட்சிக்காரன் கத்துவாங்க, அதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒண்ணு. ஆனால் மற்ற விவாத நிகழ்ச்சிகளை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த விவாத நிகழ்ச்சியில அந்த அளவுக்கு பிரச்சனை கிடையாது, கத்துனாங்க அப்புறம் காம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அண்ணன் வந்து பேசவே விடலையே. அண்ணன் அன்னைக்கு அண்ணன் வந்து 3 புக் எடுத்துட்டு போனாராம். அதாவது அந்த தரவுகளோடு திமுக என்ன பண்ணியிருக்காங்க, அதிமுக என்ன பண்ணல, என்ன திமுக பண்ண போறாங்க அப்படின்லாம் வந்து அண்ணன் 3 புக்கு ரெடி பண்ணி கொண்டு போனாராம். ஆனா அண்ணனை பேசவே விடலையே. அண்ணனுடைய அந்த புக்கை பார்த்த உடனே பயந்துட்டாங்களாம் பாஜகவினர். பயந்து அங்க கத்துன கத்துல அண்ணன் வந்து அவருடைய பாயிண்டை எடுத்து விட முடியாம போயிடுச்சு. எடுத்து நான் விடவா என் பாட்டை தோ தோ தோழா அப்படின்னு அண்ணன் வந்து அப்படி எடுத்து விட வந்திருக்காரு. அப்புறம் அண்ணனால விட முடியாம போயிடுச்சு, அவன் கத்திட்டாங்க.
அண்ணன் விரைவில் அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய ஆதாரம் வச்சிருக்காராம், அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. Idumbavanam Karthik சொல்கிறாரு, அப்படிலாம் ஒன்றும் சீன் இல்லைங்க, அங்கே லைட்டாக கத்துனாங்க, கம்முன்னு இருங்கன்னு சொன்னாங்க, கம்முன்னு ஆகிட்டாங்க, இவர் மாட்ட கோச்சிட்டு கிளம்பி ஓடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு பண்ணுறாரு. இதில் எது உண்மை என்னன்னு தெரியல. அண்ணன் எதுக்கு தேவையில்லாமல் ஸ்டண்ட் பண்ணுறாரு அப்படின்றது தெரியல. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தமிழ்ச்செல்வன் அந்த நிகழ்ச்சியில் திமுக சார்பாக பங்கேற்ற தங்க தமிழ்ச்செல்வன் அந்த அரங்கில் பேசி முடிச்சுட்டு தான் வெளியேறியிருக்கார். செந்தில்வேல் அண்ணன் பேசும்பொழுது மட்டும் அவங்க கத்தலை, தங்க தமிழ்ச்செல்வன் இருக்கார்ல அவர் பேசும்பொழுது சிலர் கத்திருக்காங்க, கம்முன்னு இருங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் ஆஷாவும் சொல்லியிருக்காரு. அப்புறம் அமைதியாயிட்டாங்க. அவர் பேசி முடிச்சுட்டு அமைதியாக அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டார். திமுகவினர், அவர் வந்து கட்சிக்கார், எம்பி, அவர் வந்து கப்பு சிப்புன்னு முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டார். ஆனால் அண்ணன் பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில் போய் உட்காந்துக்கிட்டு திமுகவினர் திரட்டி வச்சுக்கிட்டு இப்படி ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இது எப்படி காவல்துறை அலோவ் பண்றாங்க அப்படின்ற கேள்விதான் எழுது. ஏன்னா 100 பேர் அங்க நிக்கிறாங்க, கோஷமிடுறாங்க, அரங்குல இருந்து வெளியே வந்தா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றது தெரியுது. இது காவல்துறைக்கு தெரியாதா? என்ன பண்றாங்க காவல்துறை? நடக்கட்டும் பிரச்சனைன்னு பாக்குறாங்களா, இல்ல காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்விகள் தான் இருக்கு. தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுக காரர் கப்பு சிப்புன்னு பேசிட்டு போறாரு. திமுக காரர் வந்து சொல்லல அரங்கில யாருமே இல்லை, எனக்கு ஆதரவா யாருமே கத்தல அப்படின்னா திமுக காரர் ஒண்ணுமே சொல்ல. அங்க கத்துறாங்க, உடனே வந்து இவரு ஆஷா பேசுறாரு, ஓகே அவங்க சைலண்ட் ஆயிடுறாங்க, இவர் பேசுறாரு, முடிச்சிட்டாரு, அங்க வந்து கிளம்பி போயிட்டேன்ட்டாரு அவரு. திமுக காரர் சைலண்டா கப்பு சிப்புன்னு கிளம்பி போறாரு. ஆனா அண்ணன் பத்திரிகையாளர், குரலற்றவன் குரலாக ஒழிக்கக்கூடியவர் வந்து ஆட்களை திரட்டி வச்சுக்கிட்டு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு இருக்கார். கேட்டா பத்திரிகையாளர்ன்றார். எதுக்குன்னா இந்த வேலை? பத்திரிகையாளரான இந்த வேலையை பார்ப்பாங்க, பத்திரிகையாளர் அந்த வேலையை பார்ப்பாங்க. நீங்க பார்க்குற வேலைலாம் பத்திரிகையாளர் பார்க்குற வேலையா? பத்திரிகையாளர்கள் அப்படின்றவங்க வந்து குரலற்றவர்களின் குரலாக, அண்ணன் சொல்ற மாதிரி குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கணும், அதிகாரத்துக்கு எதிராக குரல் எழுப்பணும், மக்களோடு நிற்கணும், பிரச்சனைகளை கொண்டு வரணும், பேசணும். அதெல்லாம் தான் பத்திரிகையாளர்கள் வேலை. திமுக ஆதரவாக வந்து எல்லா மேடையிலும் பேசிக்கிட்டு நான் பத்திரிகையாளர் அப்படின்னு கூச்சம் இல்லாமல் சொல்றது பத்திரிகையாளர் வேலை கிடையாது. அப்போ அந்த ப்ரொஃபஷனை நேசிச்சு உண்மையாக மக்களுக்காக நின்று பிரச்சனைகளை சந்திக்கிறான்ல, அப்புறம் அவன் யாரு? இல்லை எனக்கு புரியல. யார் பத்திரிகையாளர்? இதுல திமுக சொம்படிக்கிற செந்தில்வேலான பத்திரிகையாளரா? மக்களுக்காக பேசிட்டு பல பிரச்சனைகளை வந்து சுமந்துட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பத்திரிகையாளரா? இதுல யார் பத்திரிகையாளரு? எதுக்குண்ணா இந்த வேலை? அந்த டேகை தூக்கி போடணும், தயவு செய்து தூக்கி போடணும், திமுக அப்படின்னு கழுத்துல மாட்டினேன், மாட்டிட்டு சுத்துனேன், யாருன்னு கேட்க போறாத? யார் கேட்க போறா சொல்லு? இப்போ யார் கேட்டுக்கிட்டு இருக்கா உன்ன? யாரும் இல்லை. அது மாதிரி தூக்கி போட்டு சுத்துனா யாருன்னு கேட்க போறா? யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால வந்து தைரியமா திமுகன்னு டேக மாட்டுன்னு சுத்துனேன். அதுக்கப்புறம் வந்து அரங்குல கத்தன பாஜகவினர் அந்த மாதிரி அராஜகமாக அநாகரிகமாக வந்து கத்துவது ஒரு சரியான ஒரு போக்கு கிடையாது. இது பாஜகவினர் தான் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது.
சாணக்கியா நிகழ்ச்சி ஒன்று நடத்தினாங்க. அதில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்பொழுது தாவைக்கானவர் கூட கத்துனாங்க. அப்புறம் தந்தி தொலைக்காட்சி நினைக்கிறேன், அதில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசும்போது கூட தாவைக்காவினர் கத்துனாங்க. இதெல்லாம் வந்து நாகரிகம் இல்லாததுதான். ஆனால் அந்த அரங்கம் அப்படிதான் இருக்கும். இங்கே ஒரு 10 பேர், அங்கே ஆதரவாக ஒரு 10 பேர், அங்கே கட்சிக்கு ஆதரவாக ஒரு 10 பேர் அப்படின்னு இருக்கும்பொழுது இப்படி ஒரு விஷயம் இருக்க தான் செய்யும், கத்தான் செய்வாங்க. அதை அப்படியே சமாளிச்சுக்கிட்டு போனோம். அதை விட்டுட்டு அது பெருசாக்கிட்டு 10 பேரை கூட்டு வச்சுட்டு ரவுடிசம் பண்ணுறதெல்லாம் சரியான ஒரு போக்கு கிடையாது. அதனால திமுகவினர், திமுக தலைமை இவங்களாம் உங்களுக்கு லாபம்னு நினைப்பீங்க. ஆனால் இவங்களால தான் அதிகமான தலைவலிகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அதுக்கு மேலே இதில் பேச ஒன்றும் கிடையாது. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். அண்ணன் திரும்ப சொல்கிறேன், அந்த பத்திரிகையாளருடைய டேக்கை மட்டும் தூக்கி போடணேன். கழுத்தில் திமுகன்னு மாட்டி சுற்றினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.